வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று என்கண் முருகனை துதித்து அருணகிரிநாதர் பாடிய அற்புதமான திருப்புகழை பார்க்க இருக்கின்றோம். இந்த திருப்புகழின் சிறப்பு, இந்த பாடலை கேட்டாலோ இந்த திருப்புகழை பாடினாலோ கண் பார்வை சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்தும் விலகுகின்றது என்பது ஐதீகம். எதனால் இந்த விசேஷம் இந்த திருப்புகழில்? அதற்கான ஒரு புராண கதையை பார்த்து விடுவோம். சிக்கல் முருகன், எட்டுக்குடி முருகன், நாம் இன்று பார்க்க இருக்கின்றோமே எண்கண் முருகன், இந்த மூன்று முருகனையும் வடிவமைத்தவர் ஒரே சிற்பிதான். முதலில் அவர் சிக்கல் முருகனை தோற்றுவிக்கின்றார். அழகாக அந்த சிற்பம் வருகின்றது. அவர் நினைக்கின்றார், இந்த சிற்பத்தை விட என்னால் கூட மிக அழகான சிற்பம் செதுக்கப்படக்கூடாது, மிக அழகான, இதைவிட அழகான முருகன் உருவாக்கப்படக்கூடாது என்று நினைத்து தன்னுடைய கட்ட விரலை வெட்டி கொள்கின்றார். ஆனால் சில நாட்களிலேயே அவருக்கு எட்டுக்குடி முருகனை உருவாக்க வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. அந்த சிற்பத்தையும் செதுக்குகின்றார். ஆனால் அவர் நினைத்ததுக்கு மாறாக சிக்கல் முருகனை விட மிக அழகான முருகன் அங்கே எட்டுக்குடியில் தோன்றுகின்றார். உடனே இதற்கு பிறகு இதற்கு மேலான எட்டுக்குடியுக்கும் மேலான அழகான முருகனை உருவாக்கக்கூடாது என்று நினைத்து தன்னுடைய கண் பார்வையையும் இழக்கின்றார். ஆனால் முருகனின் விளையாட்டு நின்று விடுமா? உடனே நாம் இன்று பார்க்க இருக்கின்றோமே அந்த எண்கண் முருகனை செதுக்க வேண்டிய நிலைமை ஏற்படுகின்றது. அங்கே முருகன் உருவாக்கப்பட வேண்டிய நிலைமை, இவரால் தான் உருவாக்கப்பட வேண்டிய நிலைமை ஏற்படுகின்றது. இவருக்குத்தான் கண் தெரியாது, என்ன செய்வார்? உடனே ஒரு பெண்ணை உதவியாளராக அங்கே வைத்து சிற்பத்தை செதுக்க தொடங்குகின்றார். அப்படி செய்து கொண்டிருக்கும் போது இவர் செதுக்குகின்ற ஒளியானது அந்த பெண்ணின் விரலில் பட்டு அதிலிருந்து ரத்தம் குபுக்கென்று வெளியே வந்து இவருடைய கண்களிலே பாய்கின்றது. என்ன அதிசயம் முருகா, உன்னுடைய திருவிளையாடல் தான் என்ன? அந்த பார்வை இழந்த கண்கள் ஒளியை பெறுகின்றன, அவரால் பார்க்க முடிகின்றது, பரவசமடைகின்றார். அப்பேற்பட்ட திருவிளையாடல் நடந்த ஊர் அது. அந்த இடத்தில் அருணகிரிநாதர் பாடிய அந்த திருப்புகழை தான் இன்று பார்க்க இருக்கின்றோம். அதனால்தான் கண் பார்வை பற்றி நோய்கள் எல்லாம் இந்த பாடலை பாடிய பாட அனைத்தும் விலகுகின்றது என்று முதலிலே சொன்னேன். இப்போது அந்த திருப்புகழை பார்ப்போம். சந்தனந்து மிந்தனைந்து குங்குமங்கடம் விலங்கு சண்பகஞ்சரிந்தெலுங்கு திரளோதும். சந்தனந்தமிந்தனைந்து குங்குமங்கடம் விலங்கு சண்பகஞ்சரிந்தலங்கு திரளோடும். தண்டையஞ்சி லம்பலம்ப அஞ்சல் என்று சஞ்சி தஞ்சி தங்கை கொஞ்ச மயிலேறி தண்டையஞ்சி லம்ப லம்ப வெண்டையஞ்சல் அஞ்சல் என்று சஞ்சி தஞ்ச தங்கை கொஞ்ச மயிலேறி திந்தி மிந்தி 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 தந்தனந்தனந்தனென்று சென்றிசைந்து கந்து வந்து கிருபையோட திந்தி மிந்தி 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 தந்தனந்தனந்தனென்று சென்றசைந்து கந்து வந்து கிருபையோட சிந்தி எங்கு லம்பு குந்து சந்ததம்பழுந்திருந்து செம்பதம்பனிந்தரென்று மொழிவாயே. சிந்த எங்கு லம்பு குந்து சந்ததம்ப கருந்திருந்து செம்பதம்பனிந்து நின்று மொழிவாயே. அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்தெழுந்திடும்ப கண்டன் அங்கமுங்களைந்தரங்கொல் பொடியாக. அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்தமிழ் திடும்ப கண்டன் அங்கு முங்குலைந்தரங்கொல் பொடியாக. அம்ப கும்பனங்களங்க வெஞ்சினம்பொருந்திரண்டு அம்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே. அம்ப கும்பனங்களங்க வெஞ்சினம்பருந்து நின்று அம்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே. இந்து உங்கரந்தை தும்பை கொன்றையும் ஜலம் புனைந்தி டும்பரண்ட நம்பில் வந்த குமரேசா. இந்து வங்கரந்தை தும்பை கொன்றையும் ஜலம் புனைந்தி டும்பரண்ட நம்பில் வந்த குமரேசா. இந்திரம்ப தம்பரண்ட தம்பயங்கடைந்த பின்பு என்கணங்க மந்திருந்த பெருமாளே. இந்திரம்ப தம்பரண்ட தம்பயங்கடைந்த பின்பு என்கணங்க மந்திருந்த பெருமாளே. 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 வெற்றிவேல் முருகனுக்கு.